ஃபர்ஸ்ட் வந்து ஒட்டுமொத்த தமிழ் பிக் பாஸ நேர்மையா ரசிக்கின்ற மக்கள், அனைத்து மக்கள் சார்பாகவும் சுனிதா அவர்களுக்கு வேற மாதிரி இருந்தது. இந்த சந்தானம் சார் அவர்கள் ஒரு படத்துல கேட்பாங்கல்ல, உண்மையிலே நான் செருப்பால தான்டா அடிச்சேன் அப்படின்னு. சௌந்தர்யாவுக்கு சுனிதா அவர்கள் செருப்பை கரட்டி எதுலையோ முக்கிய அடிச்ச மாதிரி தான் கிடந்தது. தரமான சம்பவம். இதற்கு முதல் பிக் பாஸ் வரலாற்றுல இப்படி எந்த செருப்படியுமே ஒரு ஆள் வாங்கல. ஆனா சௌந்தர்யா அதற்கு 100% தகுதியான நபர் அந்த செருப்படிகளுக்கு அப்படி என்பதுதான் 100% உண்மை. மக்களோட கருத்தை மூஞ்சைக்கு நேர நெத்தி அடியா சுனிதா கேட்ட சம்பவம் கண்டிப்பா இனிமேல் மறக்க முடியாது சௌந்தர்யாவோட வாழ்க்கையில. அடுத்த வீக்கு மிட் வீக்லயோ இல்ல அதற்கு முதலோ வெளியே போவைக்குள்ள சௌந்தர்யாவுக்கு இந்த பிக் பாஸ்ல அனுபவங்கள் இருக்குமான்னு எனக்கு தெரியாது. ஆனா இந்த வாங்கின செருப்படி அவங்களோட வாழ்க்கை ஃபுல்லா இருக்கும். இதுதான் தரமான ஒரு பாடம் ஒண்ணு அது. ரெண்டாவது வந்து முத்துக்குமரன் அவர்கள் பாகுபலி மொமெண்ட், வெற்றி நெருங்க நெருங்க சத்தம் வேற மாதிரி இருக்குல்ல. ஸோ அதை பற்றி ஒரு பார்வை ஒன்று. ஃபர்ஸ்ட் வந்து சுனிதா அவர்கள் கண்டிப்பா இப்ப சில மக்கள் வந்து ஏப்பா இந்த ஒண்ணுமே பண்ணாம வீட்டுக்குள்ள பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இந்த தளபாடங்கள் அது அதாவது ஒரு உதவியா இருக்கும் இருப்பதற்கு, சாப்பிடுவதற்கு, பொருட்களை வைப்பதற்கு அது வந்து உதவியா இருக்கும். ஆனா அப்படி கூட ஒண்ணுமே பண்ணாம தண்டத்துக்கு ஒண்ணு இருக்குது அப்படின்னா அது சௌந்தர்யா. அப்ப அது இருக்கைக்குள்ள அருண் வெளியில போறாரு அப்படின்னு இப்ப எல்லாம் சொக்காராங்க. மஞ்சரி வெளியில போனதுக்கு சொக்கானாங்க, அருண் வெளியில போறதுக்கு சொக்காராங்க. ஆனா இப்ப நாளைக்கு தீபக் வெளியில போறாரு. அதுக்கெல்லாம் காரணம் என்ன? சுனிதா சொன்னாங்கல்ல, டிசர்விங்கான பர்சன் வந்து இந்த சௌந்தர்யாவால வெளியில போறாங்கன்னு. இப்ப பிஆர் வேலை அப்படி என்பது மக்கள் ஓட் போடுறது மட்டும் இல்ல, காசுக்கு வேலை செய்யற கூட்டம் வந்து ஓட்டை வந்து போடுது. ஹால் சென்டர்ல இருக்கிறவங்க என்ன மக்களா? இல்ல, காசை வாங்கி போட்டு அவங்க சிஸ்டத்தை யூஸ் பண்ணி ஓட் போடுறாங்க. இப்ப பெய்ட் போர்ட்ஸ் அது என்ன மக்களா? இல்ல, லட்சம் ரூபா லட்சம் ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அதுக்கு அது அந்த காசுக்கு ஏற்ற மாதிரி ஓட்ஸை வந்து போடப்படுது. டெக்னாலஜி யூஸ் பண்ணி போடுறாங்க. மீதி இப்ப பக்கம் தான் மக்களோட ஓட். அது மூல சலுகை அது வந்து பண்ணப்படி அது பண்ணி ஓட் போட வைக்கிறாங்க. அப்ப அந்த மூல சலுகை பண்ற நபர்கள் வந்து இவங்க இந்த சௌந்தர்யாட காசு வாங்கி போட்டு பேசுற கூட்டம் அவங்களோட மூல சலுகை பண்ணிக்குள்ள அதுல ஒட்டுமொத்த மக்களும் ஏமாறுறாங்க. இல்ல ஜஸ்ட் ஒரு 2-3 வீதம் தான். இந்த ஒண்ணு சௌந்தர்யா போல என்ன சொல்லுங்க, அப்பங்காசை செலவு பண்ற அந்த கூட்டம் இருக்குல்ல, எப்படி சொல்லுவாங்க, ஊதாரிகள். ஊதாரி பிள்ளையோட கதை தெரியுமா? அது சௌந்தர்யாவோட கதை தான். ஏன்னா இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு ஊதாரி முந்தைய ஒரு கதை ஒன்று இருந்துச்சு ஆரம்பத்துல, ஊதாரி பிள்ளை கதை அப்படின்னு. இப்ப இருக்கிற பிள்ளைகளுக்கு வந்து ஒரு ஊதாரி பிள்ளையோட கதையை படிப்பிக்கணும்னா சௌந்தர்யாவோட கதையை சொல்லலாம். 17 லட்சம் 18 லட்சம் பிஆர் டீமுக்கு கொடுத்து போட்டு வந்திருக்கு அப்படின்னா எப்படிப்பட்ட ஒரு ஆளு, எப்படிப்பட்ட ஒரு ஆளுன்னு திங்க் பண்ணி பாருங்க. அது ஆரம்பத்துல. இப்ப முத்துவோட வெற்றியை தடுப்பதற்குன்னு 7-8 லட்சம் எக்ஸ்ட்ராவா கிட்டத்தட்ட 23-25 லட்சங்கள் செலவு பண்றாங்க. அப்ப ஊதாரி பிள்ளை இல்லாம என்ன பிள்ளை இது? செலவு பண்ண காசுக்கு ஏதாவது உருப்படியா பண்ணிச்சா உள்ளுக்குள்ள? ஒண்ணுமே இல்லை. அப்ப சுனிதா அவர்களுடைய அந்த கோபம், ஃபர்ஸ்ட் கோபம் வந்து டிசர்விங் பர்சன் வெளியில போறாங்க. இந்த அம்மாட்ட காசு இருக்கு, அப்பன் காசு இருக்கு, சொம்பு தூக்குறதுக்கு ஒருத்தன் இருக்கான். போன சீசன் பிரதீபிட்ட செருப்படி வாங்கினான். இப்ப லவ் ப்ரப்போசல்னு ஒன்று போனான். ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான் வளர்த்தி. இந்த உள்ளுக்குள்ள போனவனுக்கு இது இல்லை, அவனும் அப்பன் காசு தான், அப்பன் காசுல தான் தின்னு உடம்ப வச்சிருக்கான் அப்படி. அப்ப உழைப்பு, சொந்த உழைப்பு இல்லாம வந்ததுகள்கிட்ட நம்ம நேர்மையையும் உண்மையும் எதிர்பார்க்க முடியாததுல. அதுகள்கிட்ட நேர்மையெல்லாம் குப்பை மாதிரி தான் இருக்கும். ஆனா நமக்கு நேர்மையா இருக்கிறவங்களுக்கு அதுல பார்த்தா குப்பை மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்ப அப்படியான அந்த ஒண்ணுமே பண்ணாம சும்மா ஒண்ணு இருக்கக்குள்ள ஒரு இந்த ஷோவை நம்பி வந்தவங்க, தங்களுடைய உழைப்பை போட்டவங்க, எதிர்காலம் இந்த ஷோ அப்படின்னு இதன் மூலம் ஒரு நல்ல ஃபியூச்சர் கிடைக்கும் அப்படின்னு நம்பினவங்களுக்கு இந்த சௌந்தர்யா போன்றதுகள் வந்து தடையா இருக்கக்குள்ள அவங்க வெளியில போய்க்குள்ள கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு கோபம் எப்படி வந்துச்சோ அந்த கோபம் தான் சுனிதாக்கு வந்துச்சு. நியாயமான ஒரு கோபம், நியாயமான ஒரு கருத்து. அடுத்தது நெகட்டிவ் பிஆர். இந்த அம்மா பண்ண விடயங்களை சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இந்த அம்மாட்ட மண்டைக்குள்ள சரக்கும் இல்லை, திறமையும் இல்லை, இதை பத்தி சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை சௌந்தர்யா பத்தி சொல்றதுக்கு. ஆனா அங்க நேர்மையா ஒருத்தன் இருப்பான்ல, அவனை பத்தி இல்லாதது பல்லா சொல்றது. சாச்சனா விஜய் சேதுபதி டேடி டேடின்றாங்க. சுனிதாவை பத்தி வேற நிறைய விடயங்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. Muthukumaran அவர்களை பத்தி, அவருடைய ஒருத்தன் வேலை செஞ்சு உழைச்சி வாங்கி போட்ட செயினை பத்தி அதை பத்தி கூட தப்பா பேசுறாங்க. இதுதான் நெகட்டிவ் பிஆர் அப்படின்றது. அப்ப அதையும் சுனிதா அழகா சொல்லியிருந்தாங்க. சுனிதா மக்களோட கருத்தை சொன்னாங்க. இந்த பிஆர் சௌந்தர்யாவுக்கு செருப்படி, சௌந்தர்யாவுக்கு மான ரோசம் சூடு சொன்னா ஒண்ணுமே இல்லை. I hope அவங்கள பெத்தவங்களுக்கு அது இருக்கும் இல்ல, பார்ப்பாங்கல்ல. அவங்களுடைய அப்பாவை வந்து சொன்னாரு பிக் பாஸ் ரசிகரன்னு, ஐயா உங்கள்ட்ட தான் கேட்கிறோம், உங்களுக்கே இது நியாயமா இருக்கா ஐயா? உங்களுக்கே இது நியாயமா இருக்கா? தயவு செய்து மீதி இருக்கிற இதுலையாவது கால் பண்ணி என்னோட பொண்ணை வெளியில் அனுப்பிடுங்க, அதுக்கு தகுதியே இல்லைன்னு சொல்லி பண்ணீங்கன்னா உங்களுக்கு சல்யூட் பண்ணுவோம். இல்லை அப்படின்னா சத்தியமா நீங்களும் தான் மக்களோட நெகட்டிவிட்டியை சம்பாதிக்கிறீங்க. வேற என்னத்தை சொல்ல முடியும்? மூஞ்சிக்கு நேரம் பார்த்தா நான் கேட்பேன். உங்களோட பொண்ணு இப்படி அந்த ஷோக்குல இருந்து கொண்டு பேக்கரியை ப்ரமோட் பண்ணுது. உங்களோட பேக்கரியை அப்படி ஒரு காசு வேணும், சம்பாதிக்கணும் அப்படி உங்களுக்கு.
சரி, இது வந்து ஒட்டுமொத்த உழைப்பாளிகளோட மனசுல இருந்ததை கேட்க தோணுதை சுனிதா அவர்கள் கேட்டாங்க. பிக் சல்யூட், சரிங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா முத்துக்குமரன் அவர்கள், அவரை ஸ்கிரீன்ல வரைக்குமே சத்தம் அதிருது. இதுதான் உண்மையான சத்தம். இந்த சௌந்தர்யாவுக்கு வந்ததெல்லாம் ரெக்கார்டட் வாய்ஸ். ஒரு 4-5 பேர் கைதட்டுவான், அதை ஸ்பீக்கரை வச்சு பெருசா காமிப்பாங்க, அவ்வளவுதான். ஆனா இன்னைக்கு ஒரு சத்தம் வந்துச்சுல, அதுதான் உண்மையான சத்தம். இன்னொன்னு முத்துக்குமரன் அவர்களுடைய கேட்பாங்க வந்த 8 பேரை பத்தி சொல்ல சொல்லி, அந்த மனுஷன் எப்படி அழகா சொன்னாரு, எப்படி அந்த திறமையை பாராட்டினாரு. இதுதான் உண்மையான உழைப்பாளிக்கும் அப்பங்காசை செலவு பண்ற ஊதாரிக்கும் இருக்கிறது. சௌந்தர்யாவோட பதில பாத்தீங்கன்னா ஒரு மேட்சியூரிட்டியும் இல்லை, உழைப்புக்கு மரியாதையும் இல்லை, தான் ஏன் அதுக்குள்ள இருக்குன்னு அதுக்கே தெரியல. இந்த மேச கதிரைகள் அதுகள் கூட வந்து ஏதோ பயனா இருக்கும். ஆனா இவங்க கிட்ட கேட்டா ஒண்ணுமே இருக்காது, சத்தம் மட்டும்தான் வரும். இது என்னத்தை பேசுறீங்கன்னு பார்த்தா அதுக்கு ஒரு மீனிங்கும் இருக்காது, அவ்வளவுதான். இதை பத்தி நான் சொல்ல தேவையில்லை, அவங்களுடைய அப்பா அம்மாவே சொன்னது. 30 31 வருஷம் அவங்கள கூட இருந்து பார்த்தவங்களே, நீ வீட்டை இப்படி இல்லையே, இப்ப என்னத்தை பண்ற, என்ன ட்ரை பண்ற அப்படின்னு அவங்களே கழுவி ஊத்துனாங்க. அவங்க நினைச்சிருப்பாங்க போல இருக்கு, அவங்க அப்பா நினைச்சிருப்பார் போல இருக்கு, இப்படி சொன்னதுக்கு அப்புறமா அதை கலைச்சி விட்டுருவாங்க அப்படின்னு. இது உள்ளுக்குள்ளேயே இருக்கு. கண்டிப்பா நான் சொல்றேன், உண்மையிலேயே அவங்களோட அப்பா, சௌந்தர்யாவோட அப்பா பிக் பாஸை ரசிப்பவராக இருந்தா இந்த சீசன் 8 ஆஃப் பண்ணி போட்டு தான் இருப்பாரு. அதுக்கான அவருடைய மகள் தகுதி இல்லாத ஒண்ணு உள்ளுக்குள்ள இருக்கு. வேற என்னத்தையா சொல்ல முடியும்? உங்களோட நேருக்கு நேர் பேச நான் ரெடி ஐயா. So Sunita hats off. முத்துக்குமரனின் சத்தம் வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ எப்ப தகுதி இல்லாத ஒண்ணு ஒரு பதவிக்கோ ஒரு இடத்துல இருக்கைக்கோ அங்க தகுதியான நபர் வெளியேற்றப்படுவார், சரிங்களா? சுனிதா அவர்கள் இன்னொரு முறையை சொல்லியிருந்தாங்க, இதுவே வழக்கமாயிட்டுனா இனிமேல் பணத்துக்கு தான் மரியாதை இருக்குமே தவிர திறமைக்கு மரியாதை இருக்காது. அப்ப திறமையை இருந்து பணம் இல்லாதவர்களோட மனசை நோகடிக்கிற மாதிரி தான் இருக்கும்னு சுனிதா 100% இல்லை 200% கரெக்டா சொன்னாங்க மக்களே, சரிங்களா? Hats off. அப்படி கரெக்டா பேசக்கூடிய நபரெல்லாம் வெளியில. காரணம் யாரு? 17 லட்சத்தை கொடுத்துட்டு உள்ளுக்குள்ள போய் தண்டத்துக்கு இருக்கிற PR Soundarya, வேற யாருமே இல்லை. ஆனா ஒன்னே ஒண்ணுதான், இந்த அம்மாக்கு டைட்டில் இல்லை, அது 100% நீங்க நம்பலாம். முத்துக்குமரன் வின்னர் அப்படி என்பதை நான் முதல் நாளே சொல்லிட்டேன். இப்போ 91வது நாள் அது கன்ஃபார்ம் ஆயிட்டு. இப்போ என்னுடைய முயற்சி வந்து இந்த டாப் 3 கூட இந்த PR அக்கா வரக்கூடாது. அப்படி சௌந்தர்யா டாப் 3 வந்தா அது இந்த மேடைக்கு மட்டும் இல்லை, நம்ம தமிழ் மக்கள் எல்லாருக்குமே ஒரு அவமானம். நன்றி.